Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கடந்த முறையை விட கூடுதல் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சண்முகம் அவர்கள் வந்து பார்த்தோமேனால் திமுகவிற்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் திமுக ஒதுக்கிய குறைந்த தொகுதிகளை ஏற்றுக்கொண்டோம், அத்தகைய அணுமுறை அணுகுமுறையை இந்த தேர்தலில் தொடரக்கூடாது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். விட்டுக் கொடுப்பது திமுக தலைமைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கூடுதல் இடங்களில் போட்டியிட வேண்டும், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை பலத்தை அதிகரிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் திமுக ஒதுக்கிய குறைந்த தொகுதிகளை ஏற்றுக்கொண்டோம், அது மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டது கிடையாது. அத்தகைய அணுகுமுறையை இந்த தேர்தலில் தொட தொடரக்கூடாது எனவும் தற்பொழுது அவர் பேசியிருக்கிறார். ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயலாளர் பார்த்தோமேனால் தொல் திருமாவளவன் அவர்களும் இது போன்ற ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கூடுதல் இடங்களை ஒதுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் தற்பொழுது புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சண்முகம் அவர்களும் இதே கோரிக்கையை விடுத்திருக்கிறார். திமுக கடந்த முறை ஒதுக்கிய அதே தொகுதிகளை ஒதுக்குமா அல்லது கூடுதல் தொகுதிகளை ஒதுக்குமா என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.